ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் பாதிப்புகள், அதனை தடுக்கும் வழிமுறைகள் குறித்து மகளிர் மற்றும் பொதுநல மருத்துவர் டாக்டர் ஸ்பூர்த்தி அருண் பல்வேறு தகவல்களை நமக்கு வழங்குகிறார். அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேம். கோடை காலத்துல ஏற்படக்கூடிய உடல்நல பாதிப்புகள்னா என்ன மேம்?
கோடை காலத்துல யூஸ்வலி ஏப்ரல் மேல தான் இந்த சம்மர் இன்டென்சிட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். பட் இப்ப வந்து மார்ச்லயே ரொம்ப ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. கோடை காலத்துல நம்ம உடம்புல தண்ணி குறையறது, இல்ல சில இன்ஃபெக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகுறது, இது எல்லாமே நம்ம வந்து கோடை காலத்துல பார்ப்போம்.
கோடைக்கால பாதிப்புகள் பத்தி சொல்லும் போது மேம், ஹீட் எக்ஸாஷன் அப்படின்னு சொல்றாங்க, ஹீட் ஸ்ட்ரோக்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நிறைய டேர்ம்ஸ் வந்து மக்களுக்கு புரியாமையே இருக்கு. இந்த பாதிப்புகள்லாம் என்ன மேம்?
கோடை காலத்துல டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆகும்போது நம்ம உடம்புல இருக்கிற ஹைட்ரேஷன் சரியா கவனிக்கலைன்னா டீஹைட்ரேஷன் எப்படி ஆகும்? நிறைய ஸ்வெட் பண்ற ஆக்டிவிட்டிஸ்னாலயோ இல்ல ஜஸ்ட் ஹீட்னால நிறைய ஸ்வெட்டிங் இருக்கலாம். அந்த டைம்ல இதை பேலன்ஸ் பண்றதுக்கு நம்ம ஒழுங்கா தண்ணி குடிக்கல, அப்போ இந்த ஹைட்ரேஷன் ஸ்டேட்டஸ் வந்து எஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஹைட்ரேஷன் ஸ்டேட்டஸ் எஃபெக்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா, இனிஷியல் ஸ்டேஜஸ்ல வந்து பயங்கர ஜாஸ்தி ஸ்வெட்டிங் ஆகுறது, ஒரு டயர்ட் ஃபீலிங் இருக்கிறது, சில பேருக்கு லேசா தலை சுத்தல், இது எல்லாமே பார்க்க ஆரம்பிப்போம். இந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ இனிஷியல் ஸ்டேஜஸ்ல நம்ம பாக்குறது தான் ஹீட் எக்ஸாஷன். ஸோ இது வந்து யூஸ்வலி நம்மளோட உடம்பு பாடி டெம்பரேச்சர் ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸோட கீழவே இருக்கும். ஸோ இது வந்து உடனே நம்ம சிம்டம்ஸ் பார்க்கும்போது அவங்கள வந்து ஒரு கூல் ஏரியால வச்சுக்கிறது, தண்ணி குடிக்கிறது, ஃபேனுக்கு கீழே உட்கார வைக்கிறது, காத்து வந்து அடிக்கிற இடத்துல வந்து உட்கார வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் கொஞ்சம் ஸ்லோவா கூல் டவுன் பண்ணிக்கலாம். ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னும் போது it is a much more dangerous thing. So heat ஸ்ட்ரோக்ல என்ன ஆகும்னா, இந்த பாடி டெம்பரேச்சர் வந்து ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு மேலேயே போயிடும். இது வந்து உடனே ட்ரீட் பண்ணலைன்னா பெர்மனன்ட் டேமேஜே ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால உடனே வந்து டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுவோம். என்ன மாதிரி சிம்டம்ஸ் பார்ப்போம் ஹீட் ஸ்ட்ரோக்ல? தலை சுத்தலா இருக்கலாம், தலைவலி இருக்கலாம், ஆனா கன்ஃபியூஷன், ஃபிட்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. சில பேர் ஃபெயிண்ட் ஆகி கோமால போகிறது வரைக்கும் எல்லாம் சான்சஸ் இருக்கு. இவங்களை நீங்க பாத்தீங்கன்னா ஸ்கின் ஐதர் ரொம்ப சூடா ஆனா ட்ரையா இருக்கும். சில பேருக்கு ஆப்போசிட்ல கூலா கிளாமியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பாக்குறோம், அவங்க வந்து பிரெயினே எஃபெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி டைம்ல ரொம்ப வெயிட்டே பண்ணாதீங்க, உடனே ஒரு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகிற டைம்ல கூட அந்த எக்ஸ்ட்ரா துணி ஏதாவது இருக்குன்னா அது எல்லாமே எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் காத்து படுற மாதிரி இருக்கு. அந்த ஸ்கின்னை கூல் டவுன் பண்றதுக்கு கொஞ்சம் கூல் காம்ப்ரெசஸ்ன்னு சொல்லுவோம். ஐஸ் தண்ணியில கொஞ்சம் ஏதாவது கிளாத்தை வச்சு அந்த டெம்பரேச்சரை வந்து கூல் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எய்டை நீங்க ஆரம்பிக்கலாம்.
இப்போ வந்து டீஹைட்ரேஷன், அதுக்கப்புறமா ஹீட் ஸ்ட்ரோக்கோட சிம்டம்ஸ்லாம் வந்து நீங்க சொன்னீங்க மேம். நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹீட் ஸ்ட்ரோக் வந்து இந்த particular age group above forty அவங்களுக்கு தான் வருமா, இல்ல சின்ன பிள்ளைங்களுக்கு கூட வருமா?
ஹீட் ஸ்ட்ரோக் யாருக்குனாலும் வரலாங்க. மெயின் வந்து சில பாப்புலேஷன் வந்து மோர் வல்னரபிளா இருப்பாங்க. So definitely older people more than the age of sixty, sixty five, seventy five, eighty பிளஸுக்கு இன்னும் கூட ஜாஸ்தி. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த டெம்பரேச்சர் ரெகுலேஷன் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு மத்த மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஸ்ட்ரோக் வந்திருக்கலாம், ஹார்ட் அட்டாக்ஸ் இருந்திருக்கலாம், அவங்க கிட்னி ஒரு லிவர் வந்து எந்த அளவுக்கு வேலை பார்க்குதுன்னு தெரியாது நம்மளுக்கு, டயபெட்டிஸ் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மற்ற மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால அண்ட் ஆஸ் வெல் ஏஜ்னால கொஞ்சம் டெம்பரேச்சர் ரெகுலேஷன் வந்து அவங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா younger children, less than five year olds and definitely less than one year old infant babies, இவங்களுக்கும் வந்து நம்ம வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி சம்மர் டைம்ல டீஹைட்ரேஷன் because ஹீட்னால ஒரு டீஹைட்ரேஷன் இருக்கு, பட் அதோட சேர்த்து சம்மர் மந்த்ஸ்ல ஒரு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு, ஃபுட் பாய்சனிங் ஆயிருக்கு, இதனால டயரியா, வாமிட்டிங் இதெல்லாம் வந்திருக்குன்னா இதனால டீஹைட்ரேஷன் இன்னும் கூட ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
இன்னொரு ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே வந்து இந்த வெயில் காலத்துல வந்து கஷ்டப்படுவாங்க அந்த ஸ்கின் ப்ராப்ளம்னால. நிறைய பேரை நம்ம பார்ப்போம், கிளாத் போட்டு நல்லா வந்து கவர் பண்ணிக்கிட்டு அப்படிதான் போவாங்க. என்ன மாதிரியான ஸ்கின் ப்ராப்ளம் வரும் மேம்?
மெயினா சம்மர் காலத்துல ஸ்வெட்டுனால வர ஒரு ஹீட் ரேஷ் ரொம்பவே காமன். இது சின்ன பசங்களை பார்ப்போம், அடல்ட்ஸ்ல பார்ப்போம். இந்த ஹீட் ரேஷ் வந்து usually nothing to worry about. அந்த ஸ்கின்னை வந்து கொஞ்சம் ட்ரையா, கிளீனா, கூலா வச்சுக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவோம். சில பேருக்கு வந்து இந்த ஸ்வெட் எல்லாம் அக்யூமுலேட் ஆகிற இடத்துல ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து யூஸ்வலி ஒரு வெட்டா வார்மா இருக்கிற ஏரியாஸ்ல வந்து க்ரோ ஆகிறதுக்கு சான்சஸ். ஸோ நீங்க சம்மர் மந்த்ல இமேஜின் பண்ணலாம், ஸ்வெட் அக்யூமுலேட் ஆகும், நம்ம உடனே வந்து ட்ரெஸ் மாத்திக்க முடியாது, இல்ல அப்பப்போ த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் அந்த ஸ்வெட்லயே நிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி டைம்ல என்ன ஆகும், மெயினா வந்து ஆம்பிட் ஏரியால, கிராயின் ஏரியால, பிரெஸ்டுக்கு கீழே இந்த மாதிரி ஏரியால ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் இருக்கும், ஸ்வெட் அக்யூமுலேட் ஆயிடும். அது அப்படியே ஒரு வார்ம் மாய்ஸ்ட் ஏரியால இருக்கும் போது இங்க வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஸ்வெட் ஆகுறீங்கன்னா ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்ல உடனே வந்து உங்க ட்ரெஸ்ஸை வந்து மாத்திக்கோங்க. லைட் கலர், காட்டனி, ரொம்ப ஃப்ளோயி கைண்ட் ஆஃப் க்ளோத்ஸ் நீங்க வந்து வேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா வென்டிலேஷன் வந்து ஈஸியரா இருக்கும். அதே மாதிரி இந்த காட்டன் கிளாத் வந்து இந்த ஸ்வெட்டை வந்து அப்சார்ப் பண்ணிடும். ஸோ அதனால இந்த மாதிரி க்ளோத்ஸ் கொஞ்சம் ப்ரிஃபரபிள். நிறைய பேரு சம்மர் மந்த்ஸ்ல கூட நிறைய running and exercise, intense exercise எல்லாம் பண்றாங்க. ஆனா அதுக்கு ப்ராப்பரா ஹைட்ரேஷன் பண்றீங்களா? ரொம்ப வந்து ஸ்வெட்டே எடுக்காத மாதிரி க்ளோத்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ்ல இருந்து நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மற்ற ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா எக்ஸிமா அண்ட் அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் போலன், கிராஸ் இது எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்போஜர் இருக்கும். அதனால சில அலர்ஜிஸ், ஹைவ்ஸ், எக்ஸிமா இதெல்லாம் வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க வந்து இவ்வளோ ஸ்வெட் ஆகுறோம் இல்ல அப்ப நம்ம மாய்ஸ்சரைசர் போட வேண்டாம்னு நினைப்போம். உங்களுக்கு எந்தெந்த ஏரியாஸ் ட்ரையா இருக்கோ அதுக்கு வந்து நீங்க சம்மர் மந்த்ஸ்ல கூட மாய்ஸ்சரைசர் போடலாம்.
ஸ்கின் ப்ராப்ளம்க்கு அடுத்து இன்னொரு ப்ராப்ளமும் வந்து மேஜரா வந்து நம்ம இந்த சம்மர் சீசன்ல பார்ப்போம், யூரினரி இன்ஃபெக்ஷன். நிறைய பேர் வந்து அந்த விஷயத்தினால வந்து சம்மர் சீசன்ல வந்து கஷ்டப்படுவாங்க. அது எதனால வருது மேம்? டீஹைட்ரேஷனால வருதா? என்ன காரணம் மேம்?
யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் கட்டாயமா சம்மர் மந்த்ஸ்ல ஜாஸ்தி ஆகும். மெயின் காரணம் வந்து டீஹைட்ரேஷன். நம்ம ஒழுங்கா வந்து தண்ணி குடிக்க மாட்டோம். நம்ம உடம்புல இருந்து எவ்வளவு ஸ்வெட் வெளில போகுதோ அதுக்கு ஏத்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி குடிச்சு ஹைட்ரேட் பண்ணிருக்கணும். சம்மர் மந்த்ல வேற என்ன பண்ணுவோம், சரி தண்ணிக்கு பதிலா ஒரு சோடா குடிச்சிடலாம், இல்ல ஒரு சுகரி ட்ரிங்க், ஒரு கோல்ட் காஃபி, அந்த மாதிரி கூட நிறைய பேர் ரீச் அவுட் பண்றாங்க. இந்த மாதிரி ரொம்ப சுகரி ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போது கூட என்ன ஆகும், நம்ம வந்து நிறைய யூரினேட் தான் பண்ணுவோம். கேஃபீன் அண்ட் சுகர் இருக்கிற ட்ரிங்க்ஸை குடிக்கும் போது நம்ம எவ்வளோ அது தண்ணி உள்ள போகுதுன்னு நினைச்சாலும் நம்ம வந்து யூரினேஷன் ஜாஸ்தி ஆகிறதுனால நம்ம ஆக்சுவலி டீஹைட்ரேட் தான் ஆயிடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் காரணம் அது, நம்ம சரியா ஹைட்ரேட் பண்ணிக்கலன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ரெண்டாவது காரணம், நிறைய பேரு யூரினை வந்து கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. யூரின் கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து அதை பிளாடர்லயே அதை வச்சுக்கணும், ஸ்டோர் பண்ணிக்கணும்னு பார்க்கும்போது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் அதோட ரிஸ்க் ஜாஸ்தி ஆயிடும். Every two to three hours நம்ம வந்து யூரினேட் பண்ணிருக்கோமா அப்படின்ட்டு கட்டாயமா பாருங்க. இதே மாதிரி சில பேர் என்ன கவலைப்படுவாங்க, நிறைய தண்ணி குடிச்சு திருப்பி திருப்பி யூரின் போனோம்னா கிட்னிக்கு நம்ம நிறைய வேலை கொடுக்குறோமோன்ட்டு. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நிறைய தண்ணி குடிச்சு யூரின் பாஸ் பண்ணாதான் அந்த என்டையர் யூரினரி சிஸ்டமை நம்ம கிளீன் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணாதான் கிட்னி ஸ்டோன்ஸ் வர்றதுக்கும் சான்சஸ் கம்மி. கிட்னி ஸ்டோன்ஸ்னால கூட யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
என்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இதெல்லாம் வந்து காமனா வந்து வரக்கூடிய ப்ராப்ளம். நான் மினிமலா வந்து பாத்தீங்கன்னா சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமும் கூட இந்த சம்மர் சீசன்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஸோ மென்டல் ஹெல்த் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த டிப்ரெஷன் எஸ்பெஷலி வின்டர் மந்த்ஸ்ல ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே இருப்போம், அந்த சன் எக்ஸ்போஜர் கிடைக்காது அப்படின்ட்டு. பட் இது யூஸ்வலி வந்து வின்டர் மந்த்ஸ் ஹெவியா இருக்கிற ஏரியாஸ்ல. சம்மர் மந்த்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா ஹீட் இன்டாலரன்ஸ்னால ஹீட் வந்து அவங்களால தாங்க முடியாது. அந்த மாதிரி டைம்ஸ்ல கொஞ்சம் ஆங்ஸைட்டி, இரிட்டபிலிட்டி இதெல்லாம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு நம்ம பார்ப்போம். நம்ம ஹைட்ரேஷன் சரியா பார்க்கல அப்பம்போது இந்த ஆங்ஸைட்டி, இரிட்டபிலிட்டி இன்னும் கூட ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் யூஸ்வலி சம்மர் மந்த்ஸ்ல வெளில போகிறது, சன்ஷைன் இருக்கிறதுனால வைட்டமின் டி நம்மளுக்கு இம்ப்ரூவ்டா கிடைக்கிறதுனால யூஸ்வலி மூடு வந்து கொஞ்சம் பெட்டர் ஆகணும். பட் நம்ம ஹீட்டை வந்து டாலரேட் பண்ண முடியல, இல்ல டீஹைட்ரேட் ஆகுறோம்னா ஆங்ஸைட்டி, இரிட்டபிலிட்டி இந்த மாதிரி மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இன்க்ரீஸ் ஆகலாம்.
அதாவது இது வரைக்கும் என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும் அப்படின்றத வந்து பார்த்தோம். இந்த ப்ராப்ளம்லாம் வராம இருக்கணும்னா என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நீங்க சொல்லுங்க. முதல்ல வந்து டீஹைட்ரேஷன் வந்து நம்ம பேசிட்டு இருந்தோம். நிறைய வந்து தண்ணி குடிக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
தண்ணி தான் குடிக்கணுமா, இல்ல மோர், ஜூஸ் அந்த மாதிரி குடிக்கணுமா மேம்?
ஃபர்ஸ்ட் தண்ணிங்க. தண்ணி தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஹைட்ரேட்டிங் லிக்விடுங்க. தண்ணி குடிச்சாலே பாதி ப்ராப்ளம் போயிடும். நிறைய வாட்டி வந்து சம்மர் மந்த்ஸ்ல ஸ்வெட் ஆகுறதுனால தண்ணியோட சேர்த்து நம்ம சால்ட் அந்த மாதிரி எலக்ட்ரோலைட்ஸும் இம்பேலன்ஸ் ஆகும். ஸோ இதனால வந்து விதவிதமா குடிக்கணுமா அப்படின்ட்டு பார்க்கும்போது ஆக்சுவலி நம்ம தண்ணி குடிச்சாலே நம்மளோட கிட்னி, லிவர் இதெல்லாம் நல்லா ஒர்க் ஆகுதுன்னா நம்ம பாடியை நல்லா பேலன்ஸ் பண்ணிக்கும். இப்ப தண்ணியோட சேர்த்து வேற என்னென்ன குடிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது மோர், இளநீர், தர்பூசணி மாதிரி ஃப்ரூட்ஸ், நிறைய தண்ணி இருக்கிற வெஜிடபிள்ஸ், பூசணிக்காய், சொரைக்காய், சவ் சவ் இந்த மாதிரி காய்கறி நிறைய நீங்க சேர்த்துக்கலாம். சம்மர் மந்த்ஸ்ல பண்ற தப்பு என்னன்னா கூல் சம்மர் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சுகர் போட்டு ப்ரிசர்வேட்டிவ் போட்டு நிறைய சுகரி ட்ரிங்க்ஸ் இப்ப எல்லாம் வருது. அந்த மாதிரி ட்ரிங்க்ஸை கட்டாயமா நீங்க அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கேஃபினேட்டட் ட்ரிங்க்ஸும் இதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணும். கேஃபின் இருந்துச்சுனாலே அது வந்து நம்ம தண்ணியை சேர்த்து எடுத்துட்டு யூரினேஷன் ஜாஸ்தி ஆயிடும். ஸோ உடம்பு வந்து ஹைட்ரேட் ஆகாது.
அதாவது நீர்ச்சத்து நிறைய இருக்க காய்கள் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணி தான் வந்து ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மோர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இன்னொரு விஷயம் கூட சொல்றாங்க, என்னன்னா பாசி பயிறு மூங் தால் இருக்கு இல்லையா, அதை கூட வந்து இந்த சீசன்ல நிறைய எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அசிடிட்டி இந்த மாதிரி ப்ராப்ளம் கூட சம்மர் சீசன்ல வரும், அதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு பாசி பயிறு எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
நம்ம இந்தியன் கல்ச்சர்ல cooling foods, heat producing foods அப்படின்ட்டு நம்ம பேசுவோங்க. ஸோ யூஸ்வலி வந்து கூலிங் ஃபுட்ஸ்னா இந்த மாதிரி இளநீர், பாசிப்பருப்பு, நம்ம உடம்ப கூல் பண்றதுக்கு அப்படின்ட்டு சொல்லுவோம். நம்ம உடம்பு எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு பார்த்துட்டு இது நம்மளுக்கு சூட் ஆகுதா, இது நம்ம வந்து கட்டாயமா சாப்பிடலாம். சம்மர் மந்த்ஸ்ல டைஜஷன் கஷ்டமா இருக்கலாம். அதனால வந்து டிஃபிகல்ட் டு டைஜஸ்ட் பண்ற ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஹாட்டா இருக்கிற டைம்ல வந்து நம்மளோட பாடியும் ரொம்ப ஹீட் ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி இருக்கும்போது அந்த டிஸ்கம்ஃபர்ட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஸ்பைசி ஃபுட்ஸை அவாய்ட் பண்ண சொல்லுவோம். அதே மாதிரி ஆயிலி ஃபுட்ஸ், நான் வெஜிடேரியன் இது எல்லாமே டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டி இருக்கும். ஸோ ஏற்கனவே சம்மர் மந்த்ஸ்ல கொஞ்சம் டைஜஷன் டிஃபிகல்ட்டா இருக்கும்போது இன்னும் டிஃபிகல்ட் டு டைஜஸ்ட் ஃபுட்டு எதுக்கு கொடுக்கறது அப்படின்றது தான் இதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். But at the same time நம்ம உடம்புக்கு ப்ரோட்டீன் வந்து இம்பார்ட்டன்ட். சம்மர் மந்த்ஸ்ல கூட ப்ரோட்டீன் இருக்கணும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்ஸ்ல இந்த மாதிரி பாசி பருப்பு, மோஸ்ட் கைண்ட் ஆஃப் தால்ஸ் நீங்க வந்து டெஃபினட்டா இன்க்ளூட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் கீரைகள் அப்படின்னு பார்க்கும்போது வாரத்துல ஒரு நாள் கீரை சாப்பிடுறவங்களா இருப்பாங்க. இந்த சம்மர் சீசன்ல அதிக அளவு வாரத்துல ரெண்டு நாள் கீரை எடுத்துக்கலாமா? அதை எப்படி ஃபாலோ பண்றது மேம்?
கீரை வந்து எப்பவுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. மெயினா வந்து என்ன, இதுல ஃபைபர் வருது, அதோட சேர்த்து நிறைய மினரல்ஸ் அண்ட் வைட்டமின்ஸும் வருது. கீரை சாப்பிடுறதுனால சில பேர் சொல்லுவாங்க எனக்கு கிட்னி ஸ்டோன் வருது, அதனால நான் கீரை சாப்பிட மாட்டேன். ஆக்சுவலி கிட்னி ஸ்டோன் வர்றதுக்கு சில பேருக்கு வந்து ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன் இருக்கலாம். பட் நிறைய பேருக்கு வந்து தண்ணி குடிக்காதனாலதான் கிட்னி ஸ்டோனோட பாசிபிலிட்டி ஜாஸ்தி ஆகும். ஸோ சம்மர் மந்த்ஸ்ல கிட்னி ஸ்டோன் வரும்னு சொல்லிட்டு கீரை சாப்பிடாம இருக்கிறத விட தண்ணியை ஃபர்ஸ்ட் ஜாஸ்தி ஆக்குங்க. அதுலயே நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். கீரை சாப்பிடும்போது சம்மர் மந்த்ஸ்ல ரெண்டாவது ப்ராப்ளம் என்னன்னா நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கோமா. ஏன்னா கீரை வந்து சாப்பாடு எப்படி வெளியில வச்சு கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். கீரை மேலேயும் சில வைரஸஸ் பாக்டீரியா உட்கார்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நல்லா வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணிட்டு நீங்க வந்து குக் பண்ணி சாப்பிடுங்க.
இன்னொரு விஷயம் கூட சொல்றாங்கல்ல மேம், இந்த இயற்கை உணவு, அப்புறம் சிறுதானிய உணவு, கூழு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சம்மர் சீசன்ல வந்து நிறைய எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க மேம். அதெல்லாம் எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும் மேம்?
சிறுதானியம், மில்லட்ஸ், அதே மாதிரி கூலிங் ஃபுட் ஐட்டம்ஸ் அப்படின்ட்டு நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்து சொல்ற ஃபுட்ஸ் வந்து நம்ம கட்டாயமா சேர்த்துக்கலாம். இது சேர்த்துக்கும் போது ஆனா நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா திணை, வரகு, மில்லட்ஸ் இது எல்லாமே திருப்பியும் கார்போஹைட்ரேட்ஸ் தான். ஸோ எப்பவுமே அதுல வந்து கொஞ்சம் நம்ம புரோட்டீன் ஏதாவது ஆட் பண்ணிக்கிறோமா, வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃபைபர் ஏதாவது ஆட் பண்ணிக்கிறோமா, இந்த மீலை வந்து நம்ம எப்படி பேலன்ஸ்டா சாப்பிடலான்ட்டு பாருங்க.
அப்புறம் நீங்க முன்னாடியே சொன்னீங்க, ட்ரெஸ் வந்து காட்டன் அந்த மாதிரி கிளாத்ல வந்து போட்டா ரொம்ப நல்லது, லைட் கலர்ஸ் யூஸ் பண்ணா ரொம்ப நல்லது அப்படின்னு. இன்னொன்னு, வெளியில போகும்போது பாத்தீங்கன்னா கொடை இல்லாம கண்டிப்பா போகவே கூடாது இந்த வெயில் காலத்துல அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல மேம்?
நம்ம ஸ்கின்னை வந்து சன்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னா பேரியர் போட்டுக்கிறது, that is அந்த சன்னை வந்து டைரக்டா நம்ம ஃபேஸ் மேல அடிக்காம இருக்கிறதுக்கு சில திங்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட ஸ்கின்னு சன்ல டிரெக்ட் எக்ஸ்போஜர்னால ஸ்கின் பிக்மெண்டேஷன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம ஸ்கின்ல மெலாஸ்மா அப்படின்ட்டு ஒரு ஸ்கின் கண்டிஷன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதனாலதான் வந்து அம்ப்ரெல்லா இல்லைன்னா ஹேட்ஸ் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது முக்கியம்.
இந்த சம்மர் சீசன்ல என்னெல்லாம் பிரச்சனை வரும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்னெல்லாம் சாப்பிடலாம், என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், நிறைய விஷயங்களை வந்து இந்த ப்ரோக்ராம்ல வந்து சொன்னீங்க. மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைனலா ஒரு ஒன் லைன்ல வந்து ஒரு அட்வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க மேம்?
கோடைக்காலம் வந்து நிறைய என்ஜாய் பண்ற டைம். டெஃபினெட்லி தண்ணி நிறைய குடிங்க. Cool comfortable light clothes use பண்ணுங்க. நிறைய வாட்டி உடம்பு டீஹைட்ரேட் ஆகுது இல்ல உடம்பு சரியா ஃபீல் ஆகலைன்னா உடம்பு சொல்ற பேச்சு நம்ம கேட்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏத்த மாதிரி நான் சொல்ற ப்ரிகாஷன்ஸும் சொல்யூஷன்ஸும் யூஸ் பண்ணுங்க. கட்டாயமா வந்து டிசீனஸ், கன்ஃபியூஷன் இல்ல அவங்க பாக்குறதுக்கு சரி இல்லைன்னா உடனே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க.
நீங்க சொன்ன இந்த அட்வைசஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி மக்கள் இந்த கோடை காலத்தை நல்ல விதமா கடந்து வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்றேன் மேம். ரொம்ப நன்றி, வணக்கம் மேம்.
நன்றி.